Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, நம்ம அரவிந்த் மல்லியும் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்களா? ஆமாங்க, கூடவே நம்ம நாகும் இருக்காங்க. அவங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க, என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்ற விஷயத்த ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அரவிந்தும் மல்லியும் வந்துட்டு விஜயை மீட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ஒரே மூட் அவுட்லேயே போயிட்டுருக்காங்க. அப்போது ஒரு ஃபோன் கால் வருதுங்க. யாருக்கிட்ட பார்த்தா விஜய் கிட்ட இருந்து. என்னன்னு சொல்லிட்டா, வெண்பா குட்டியை வந்து நிஷா போலீஸ் வச்சு கூப்பிட்டு போயிட்டா, ஸ்டேஷனில் இருக்காங்க. வெண்பாவுக்கு வந்துட்டு அம்மா இல்லாமல் நீங்கள் ஏன் கோர்ட்டை ஏமாற்றி கோர்ட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறீங்க, இதனால் நாங்கள் வெண்பாவை எங்கள் கஸ்டடிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்படி தான் வெண்பா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கா, அவளை வந்து மீட்கணும், மல்லி கொஞ்சம் வாவோம், இப்படி தான் நீ வந்தால் மட்டும்தான் அவங்கள மூ மீட்க முடியும், ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணு மல்லி, ஐயோ மல்லி மல்லி மல்லியோ மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கெஞ்சிட்டு இருக்காரு. இதை கேட்ட அரவிந்த் ஒன் கையும் புரியல காலும் ஓடல, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்னாச்சு என்னாச்சு ஏன் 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 அப்படிலாம் கேட்க, இதை கேட்ட விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவ எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இப்படி தான் நான் மல்லி தான் அம்மான்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன், மல்லி வந்து இப்போ வெண்பாவை அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு வரலன்னா வெண்பாவை அவள் கூப்பிட்டு போயிடுவா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அரவிந்த் ஏதாவது பண்ண அரவிந்த் ப்ளீஸ் அரவிந்த் ஏதாவது உதவி பண்ண அரவிந்த், மல்லிகிட்ட கேட்ட அரவிந்த் அவ பண்ணல அரவிந்த் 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 அப்படின்னு சொல்லி விஜய் கெஞ்ச, இதை கேட்ட அரவிந்த் விஜய் சார் விஜய் சார் இருங்க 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 நான் நான் பண்ணுறேன் இருங்க அவசரப்படாதீங்க அப்படின்னு நம்ம விஜய்க்கு அரவிந்த் சொல்கிறாரு. நான் மல்லியை கூப்பிட்டு வரேன்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லியும் அரவிந்தும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. பட் நம்ம மல்லி ஒத்துக்கலைங்க, இல்லை வேண்டாம் நம்ம வீட்டுக்கு போகலாம், தேவையில்லாம் பிரச்சனை தலையிடாதீங்கன்னு சொல்ல, இதை கேட்டு அரவிந்த் என்னங்க நீங்கள் வெண்பா மேலே அவ்வளோ பாசம் வச்சுட்டு அவ்வளோக்கா இது கூட பண்ண மாட்டீங்களா, எங்கே உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேசாதீங்க, எதனாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக பேசுங்க, அப்போ தான் நமக்கு புரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி சரி போய் தொலை அப்படின்னு சொல்கிற மாதிரி போங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம அரவிந்த் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்களா, ஆக்சிலேட்டரை மெதி மெதி மெதின்னு மிதிக்கிறாங்க. மிதிச்சு சும்மா பீச்சிங்கன்னு போகிறாரு. போயிட்டு எங்கடா போகிறான்னு பார்த்தீங்கன்னா நேராக நம்மளோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்தீங்களா, நான் தான் மல்லி வெண்பாவோட அம்மா, என் பொண்ணை எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்தீங்க, எதுக்காக கொண்டு வந்தீங்க, கஸ்டடிக்கு எடுத்தீங்கன்னு கேட்க, நிஷா பக்கம் வந்து நீ யாரடி அம்மா, நீ ஒரு டுமாக்கு ஒரு டுமுக்கி, நீ எல்லாம் அம்மான்னு சொல்லிட்டு வந்தால் அவங்க விட்டுருவாங்களா, எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குடி, நான் கூப்பிட்டு போகிறேன் நீ அப்படின்னு அவர் சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லி மூடி நிறுத்துடி, நான் தாண்டி ஒரிஜினல் அம்மா, ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை பாடுறின்னு எடுத்து காட்ட, இதை பார்த்து அரவிந்த் வாயை பொழக்க, நான் மல்லி எனக்கு ஏன் விபதி இஷ்ட பத்தியா அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் பேச, என்னன்னே தெரியாமல் அந்த மனுஷன் பைத்தியக்கார மாதிரி முழிக்க, வெண்பா மல்லி அம்மாவனு அந்த கட்டி பிடிக்க, இதை பார்த்த போலீஸ் மண்டையை கீற, அதுக்கப்புறம் நீ ம வெண்பா குட்டி என்னம்மா என்ன சொல்கிற, இவங்க அம்மாவா? ஆமாம் எங்கள் அம்மா இவங்க தான், எனக்கு இவங்களுக்கு சண்டை, அதனால நான் பிரிஞ்சு வந்துட்டேன், இவங்களும் பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட போலீஸ் ஒன்றும் புரியாம மண்டையை பிச்சுக்க, இதனால் நிஷா பைத்தியம் பிடிச்சி ஓட, அரவிந்த் என்ன நடக்குது என்ன விளங்குதுன்னே புரியாம ஆட, ஒரே கூத்தா போச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம வெண்பா குட்டியை வந்து நம்மளோட மல்லியும் அரவிந்தும் கூப்பிட்டு போகிறாங்க. இதை கால் பண்ணி விஜய்க்கு சொல்ல, விஜய்க்கு ஒரே ஆனந்தா தாண்டவங்க, எப்படியோ பொண்ணு ஒரு வழியாக மீட்டுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சுவாரஸ்யமானதால் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata see you bye.